அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் அம்புஜத்தம்மாள் அவங்கள பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னு கேட்டால், விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு முக்கியமான பெண்மணி. இவங்களை பற்றி ஸ்கூல் புக்கில் பழைய சமச்சீர் புத்தகத்தில் 8ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. அது தவிர்த்து இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அதுவும் TNPSC எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அந்த லெவலில் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய தலைவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. இவங்க எங்கே பிறந்திருக்காங்கன்னா சென்னையில் பிறந்திருக்காங்க. 1899 ஜனவரி 8ஆம் தேதி பிறந்திருக்காருங்க. இவங்க குடும்பத்தை பற்றி சொல்லணுன்னா வசதியான குடும்பம், ஆனால் கட்டுப்பாடு மிகுந்த குடும்பம். இவர் சின்ன வயசில் நல்லா படிச்சிருக்காங்க. தமிழ் மொழி, ஆங்கில மொழி, இந்தி மொழி, சமஸ்கிருதம் போன்ற பல்வேறு மொழிகள் இவருக்கு தெரியுங்க. இவர் எப்படி விடுதலை போராட்டத்துக்கு வராருன்னா, கஸ்தூரிபாயுடைய எளிமையான தோற்றம். கஸ்தூரிபாய் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காந்தியடிகளுடைய மனைவி. அவங்களுடைய எளிமையான தோற்றத்தை பார்த்துட்டு தான் இவங்க விடுதலை போராட்டத்துக்குள்ள வராரு. குறிப்பாக விடுதலை போராட்டம் அப்படின்னு சொன்னால் இவங்க விடுதலை போராட்டத்தில் மட்டும் பங்கெடுக்கல, பெண்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பங்கெடுத்திருக்காங்க. பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராகவும் குரல் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய நண்பர்கள் யார் அப்படின்னு பார்த்தா வைமு கோதைநாயகி அம்மாள், ருக்மணி லட்சுமிபதி அவங்கள சொல்லலாம். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள். அதுவும் குறிப்பாக வைமு கோதைநாயகி அம்மாள் அவங்கெல்லாம் அந்த காலத்திலே இருந்த புகழ்பெற்ற எழுத்தாளர். இவங்க எல்லாருமே சேர்ந்து பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இவங்க விடுதலை போராட்டத்தில் எப்படி பங்கெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மகாகவி பாரதியாருடைய பாடல்களை பாடி தான் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க. இவங்க நிறைய படிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மகாகவி பாரதியாருடைய பாடல்களை படிச்சுட்டு அந்த பாடல்களை மக்கள் மத்தியில் பாடி விடுதலை உணர்வை உண்டாக்கியிருக்காங்க. இவங்க ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. 1929 சுதேசி லீக் சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை சென்னையில் உருவாக்கியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தேசபக்தியை விதைத்த முதல் வித்தா பார்க்கறது அன்னி பெசன்ட்டுடைய போராட்டம். அவங்களுடைய போராட்டத்தை பார்த்து தான் எனக்கு தேசபக்தியே வந்தது அப்படி சொல்கிறாங்க. அன்னி பெசன்ட் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரியலனா நாமளே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க. அன்னி பெசன்ட் அப்படிங்கிறவங்க புகழ்பெற்ற தலைவர். அவரை பார்த்து தான் இவருக்கு தேசபக்தி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. 1930 அந்நிய துணிகள் விற்கும் கடை, அதாவது வெளிநாட்டுக்காரங்க துணி கொண்டாந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடைக்கு முன்பாக போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக இவரை வேலூர் சிறையில் அடைக்கிறாங்க. அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட போதும் கூட இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிறையில் தான் கற்றுக்கொண்ட மொழிகளை பிற கைதிகளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காருங்க. அப்படி சிறையையும் இவருக்கு வாய்ப்பாக பயன்படுத்தியிருக்காரு. நாட்டு விடுதலைக்கு பிறகு இவர் ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காருங்க. 1948 இவருடைய தந்தையின் பெயரையும் காந்தியடிகளுடைய பெயரையும் சேர்த்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தை சென்னையில் ஆரம்பிச்சிருக்காருங்க. அடுத்து இவர் விடுதலைக்கு பிறகு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா 2-3 புத்தகங்களை மட்டும் நம்ம சொல்லலாம். தன்னுடைய 70வது வயதில் நான் கண்ட பாரதம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
இன்னொரு புத்தகம் எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி நினைவு மாலை அப்படிங்கிற புத்தகம். இந்த ரெண்டு புத்தகமும் அம்புஜத்தம்மாள் எழுதிய புத்தகங்கள். இவருக்கு 1964ல் பத்மஸ்ரீ விருது வழங்குனாங்க. தமிழில் ஒரு கொஷின் வரும், எப்படி வரும் அப்படின்னா பத்மஸ்ரீனா என்ன அப்படின்னு கேட்பாங்க. பத்மஸ்ரீ அப்படிங்கிறதுக்கு தமிழில் தாமரை திருன்னு அர்த்தங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அம்புஜத்தம்மாளை செல்லமாக என்ன சொல்லுவாங்கன்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் சொல்லுவாங்க. இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் யார் அப்படின்னா அம்புஜத்தம்மாள். இந்த வகுப்பில் அம்புஜத்தம்மாளை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.